நம்ம அநேக காரியங்களை கற்று தேர்ந்திருக்கிறோம். அநேக பிரமாணங்களை நாம் கை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். முழுகி ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே முழுகி ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். திருப்பந்திலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிரமாணங்களை நாம் கை கொண்டிருக்கிறோம். திருச்சபையின் மூலமாக அருளப்படுகிற அநேக காரியங்களை நாம் கை கொண்டு நடந்து கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய பிரிவினைகள் காணப்படும் என்றார். நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் தான். எல்லாரும் பிரமாணத்தின்படி வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஆனா நமக்குள்ளே பிரிவினைகள் இல்லாதபடிக்கு, இதனால பாருங்க, என்றுமில்லாத அளவிற்கு பிரிவினைகளை சாத்தான் உண்டு பண்ணுகிறதை பார்க்கிறோம். இது சாத்தானுடைய தந்திரம். அவனுக்கு தெரியும், இந்த ஐக்கியம், இந்த கூட்டம், இந்த தேவ சங்கம் இது பரலோகத்தினராக பயணப்படுகிறது. இவளை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் முன்னே செல்கிறார். அந்த தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆதி முதல் ஏதேன் தோட்டத்திலே அவன் தன்னுடைய கிரியை ஆரம்பித்தான். இன்று வரை தேவ ஜனங்களுக்கு விரோதமாக எங்கெங்கே தேவ ஜனங்கள் கூடி ஆராதிக்கிறார்கள், அங்கே பிரச்சனையை, அங்கே பிரிவினைகளை, குழப்பங்களை உண்டு பண்ணும்படி தந்திரக்காரனாகிய சாத்தான் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அநேகர் அவனுடைய மாய உபாய தந்திரங்களுக்கு இடம் கொடுத்து இந்த குருபீசத்துக்கு அப்படியே போயிடுறாங்க. அவர் பரவாயில்ல, இவர் பரவாயில்ல, இவர் பரவாயில்ல என்று ஒவ்வொரு ஒருவரை சார்ந்து சார்ந்து அங்கே ஒரு குரூப் ஆகி அந்த சாரார் இந்த சாராரை மதிக்கிறதில்லை, இந்த குரூப் அந்த குரூப்பை மதிக்கிறதில்லை, அந்த குரூப் வந்தா இந்த குரூப் வர்றதில்லை, இந்த குரூப் வந்தா அந்த குரூப் வர்றதில்லை. இந்த குரூப் ஈசா நம்மிடையே இருக்கக்கூடாது, அவைகள் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம ஐக்கியமாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறபடினாலே என்கிற அந்த ஒரே எண்ணம், இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதை தான் இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் சில வசனங்களை வாசிங்க. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் சில வசனங்கள். ஆதி முதல் இருந்ததும், நாங்கள் கேட்டதும்,
நாங்கள் கேட்டதும், எங்கள் கண்களினாலே கண்டதும்,
எங்கள் கண்களினாலே கண்டதும், நாங்கள் நோக்கி பார்த்ததும்,
நாங்கள் நோக்கி பார்த்ததும், எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற,
எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற
ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
அந்த ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
அந்த ஜீவன் வெளிப்பட்டது.
அந்த ஜீவன் வெளிப்பட்டது.
பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாய் இருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு, அதை குறித்து சாட்சி கொடுத்து, அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
நீங்களும் எங்களோடே
நீங்களும் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்களாகும்படிக்கு
ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும்
நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவோடு ஐக்கியமாகும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
பிதாவுடைய சித்தம் அதுதான். என்னை உங்களை பிதா அழைத்திருப்பது எதற்காக? அந்த குமாரனாகிய இயேசுவோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்கு. சிலர் சொல்லுவாங்க, நான் சர்ச்சை கரெக்டாக போயிடுவேன், சர்ச்சை காரியங்கள் எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருப்பேன், எல்லாத்துலேயும் நான் கரெக்டாக இருப்பேன், ஆனால் யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேச மாட்டேன், என் மூஞ்ச எப்பவும் உண்மை தான் வச்சிருப்பேன். அது சரியா? அது சரியா?
சரியில்லை.
சரியில்லை. சிலர் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்றும் அவங்க தான் அந்த லிஸ்ட்ல வராங்க. கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? கிறிஸ்து அந்யூன்யத்தை விரும்புகிறவர், ஐக்கியத்தை விரும்புகிறவர். நம்முடைய காரியங்களை நாம் மாற்றிக்கொள்வோம். இன்னும் சரி செய்ய வேண்டிய காரியங்களை நாம் சரி செய்து கொள்வோம். நானும் நாம் எல்லாரும் இவ்வளவு பேரும் நாம் ஒருமனப்பட வேண்டும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நாம் தனித்தனியாக செயல்படுத்த விட்டுவிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு காரியத்திற்காக நாம் ஒரு மனதோடு ஜெபிப்போம் என்றால் சில நிமிடத்திற்குள்ள அந்த காரியம் நடக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு மனம் மிக மிக அவசியம். சாத்தானுக்கு தெரியும், சர்ச்சைக்கு வரும்போதுதான் மற்ற நாள்ல வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீ ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சர்ச்சைக்கு புறப்பட்டு வர்றதுக்குள்ளால மக்கள் எத்தனை பேர் எத்தனை பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க தெரியுமா? கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வந்து, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கிடையே பிள்ளைகளுக்குள்ளே பல குழப்பங்கள். இது அவனுடைய வேலை. இந்த ஒரு மனதை கெடுக்கும்படி, பலவிதமான குழப்பங்களை உண்டு பண்ணும்படி அவன் ஆதி முதல் பிரிவினைகள் உண்டு பண்ணுகிற பிரிவினைவாதியா இருக்கிறபடினாலே அவனுடைய உபாய தந்திரங்களுக்கு இடம் கொடுக்காதபடி நான் ஒரே காரியத்தை யோசிப்போம். இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாவோம். ஹல்லேலூயா. அவரோடு கூட ஐக்கியமாவதற்கு நானும் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் திருச்சபையோடு கூட, தேவனோடு ஐக்கியமா இருக்கிற அந்த தேவ மனிதர்களோடு கூட, அந்த அப்போஸ்தல சங்கத்தோடு கூட, அந்த சபையோடு கூட நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்பின் சீஷன் யோவான் அழகாக சொல்லுகின்றார், நாங்கள் கண்டதும் கேட்டதும் தொட்டதும் ருசி பார்த்ததுமான காரியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எங்களோடு கூட ஐக்கியமாகுங்கள் என்று அழகாக அழைப்பு விடுக்கிறது போல அந்த ஐக்கியத்திலே நாம் எப்படி இருக்கிறோம் அதை சரி செய்து கொள்வோம். நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது? தேவஜனத்தோடு கூட உள்ள ஐக்கியம். சில சொல்லுவாங்க, ஐயா அந்த காரியத்தை மட்டும் நீங்க என்கிட்ட சொல்லாதீங்க, அந்த நபரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அவர் கண்டாலே எனக்கு ஒரு மனம் வர்றதே இல்லை, நம்ம வேற எந்த காரியத்தை குறித்து பேசுங்க, அந்த காரியத்தை மட்டும் என்கிட்ட பேசாதீங்க. நம்மத்திலே நடந்த சம்பாஷணை. அப்ப நான் சொன்னேன், அப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் இருப்பீர்கள் என்றால் நீங்களும் இருப்பீங்க, நானும் இருப்போம். ஆனா நம்மத்தில் யாரும் இருக்க மாட்டார்?
ஏசப்பா இருக்க மாட்டாங்க.
ஆண்டவர் இருக்க மாட்டார். அவர் நம்மத்தில் வர வேண்டும் என்றார் நம்ம யாவரோடும் ஐக்கியமாக இருக்க வேண்டும், யாவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும்.
எவ்வளவு பெரிய குறைபாடுகள் இருந்தாலும் கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல நாமும் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புரவாக வேண்டும் என்று ஒரு ஆலோசனை கொடுத்து அவர்களை ஒப்புரவாக்கி விட்டு இன்றைக்கு ஒப்புரவாகி சந்தோஷமா இருக்காங்க.
ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேரியும் பாவமா இருந்தாங்க. இந்த ஒப்புரவாகுதல் உபதேசத்தை கர்த்தர் அப்போஸ்தலர் கையெழுத்திருக்கின்ற 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் அடிக்கடி வாசிக்கிற வசனங்கள் தான். நீங்கள் தேவனோடு ஒப்புரவாகுங்கள். எப்படி ஒப்புரவாவது? காண்கிற இந்த சகோதர சகோதரத்திலே காணப்படுகிற பிணக்குகளை நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். ஒருமனப்பட்டவர்களாய் நீங்கள் துதிக்க ஆரம்பியுங்கள். அப்பொழுது கிறிஸ்துவோடு கொண்டு உறவு புதுப்பிக்கப்படும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.